வணக்கம். இந்தியான் செய்தி காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். அத்தோடு இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து என்னுடைய சேனலை வலுப்படுத்துமாறு உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி செய்தி காணொளிக்குள் செல்லலாம், வாருங்கள். இது ஒரு போலீஸ் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். சீனியர் டிஐஜி ஒருவர் போலீஸ் மா அதிபருக்கும் இன்னொரு சீனியர் டிஐஜி ஒருவருக்கும் எதிராக அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையிலே சில பிரச்சாரங்களை இவர் யூடியூப்காரருடன் சேர்ந்து மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த இவர்களுக்கு எதிராக அபகீர்த்தியை ஏற்படுத்தும் பிரச்சாரத்தை செய்யும்படி இந்த குறிப்பிட்ட யூடியூப்காரருக்கு உந்துதல் அளித்ததாகவும் இந்த குறிப்பிட்ட சீனியர் டிஐஜி மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு குரல் பதிவு வெளியே லீக் ஆகியிருக்கின்றது. இதில் ஒரு பக்கத்திலே சீனியர் டிஐஜி உரையாற்றுகின்றார், பேசிக்கொண்டிருக்கின்றார். மறுபக்கத்திலே இந்த குறிப்பிட்ட யூடியூப்காரர் தொலைபேசியிலே உரையாடி கொண்டிருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுக்குள்ளாகியுள்ள டிஐஜி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த ஜெயசூரியவிற்கும் அதே போல தென்பகுதியின் சீனியர் டிஐஜி கீர்த்திஸ்ரீ ஜெயலத் என்ற இரண்டு பேருக்கும் தான் இந்த அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற பிரச்சாரத்தை செய்யும்படி இந்த குறிப்பிட்ட யூடியூப்காரருக்கு இவர் உந்துதல் வழங்கியதாக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டிருக்கின்றது இந்த குறிப்பிட்ட சீனியர் டிஐஜிக்கு. இதேவேளை போலீஸ் மா அதிபர் இது தொடர்பாக தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். தெரியப்படுத்தியதுடன் அவர் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கின்றார். அது என்னென்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ள சீனியர் போலீஸ் டிஐஜியை வேறு ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்யும்படியும், அந்த விசாரணைகள் நடைபெறும் வரை வேறு ஒரு இடத்திற்கு இடமாற்றம் செய்யும்படியும் வேண்டுகோள் ஒன்றை பொலிஸ் மா அதிபர் இந்த தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் விடுத்திருக்கின்றார். அத்துடன் பொலிஸ் மா அதிபர் வந்து சிஐடியினருக்கும் இது தொடர்பாக முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார். அதாவது இந்த குறிப்பிட்ட சீனியர் டிஐஜி தனக்கும் இன்னொரு சீனியர் டிஐஜியான கீர்த்தி ஸ்ரீ ஜெயலத்துக்கும் எதிராகவும் ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற பிரச்சாரத்தை செய்யும்படி ஒரு குறிப்பிட்ட யூடியூப்காரருக்கு உந்துதல் வழங்கியது தொடர்பான இந்த செயற்பாட்டை விசாரணை செய்யும்படி வேண்டுகோள் விடுத்து ஒரு முறைப்பாட்டை போலீஸ் மா அதிபர் சிஐடியினரிடம் செய்திருக்கின்றார். தூரத்தில் இருந்து அடிப்பவர்களை விட, அதாவது வெளியிலே இருந்து அடிப்பவர்களை விட உள்ளுக்குள்ளே இருந்து அடிப்பவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள், பயங்கரமானவர்கள். ஏனென்று சொன்னால் உள்ளுக்குள்ளே இதே மாதிரி போலீஸ் திணைக்களத்துக்குள்ளேயும் சில கருப்பாடுகள் இருக்கின்றன என்பதற்கான ஒரு உதாரணமாகத்தான் இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் களுத்துறை தெற்கு முன்னாள் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, அதாவது OIC ஒருவருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டு என்ன என்று பார்த்தால், திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்களுக்கு இவர் ஆயுதங்களை வழங்கியதாகத்தான் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்படுகின்றது. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு நபர் வந்து நாகொடையில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். ஒரு வீட்டிலே, அவருடைய வீட்டிலே வைத்து. அந்த வீட்டிலே அவர் படுக்கின்ற அறையிலே கட்டிலுக்கு கீழே சில ஆயுதங்கள் ஒளித்து மறைத்து வைக்கப்பட்ட நிலையிலே கைப்பற்றப்பட்ட அந்த குறிப்பிட்ட நபரும் கைது செய்யப்படுகின்றார். இந்த ஆயுதங்களிலே அமெரிக்காவிலே தயாரிக்கப்பட்ட ஒரு துப்பாக்கி ஒன்றும் உள்ளடங்குகின்றது. இந்த கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகள் சம்பந்தமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது என்னென்று சொன்னால், இந்த துப்பாக்கிகள் 2002ஆம் ஆண்டு களுத்துறை நீதிமன்றத்தின் நீதிமன்ற சான்று பொருட்களாக களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்துக்கு பாரப்படுத்தப்பட்ட ஒன்றென்று சொல்லப்படுகின்றது. வழக்கு சான்று பொருளாக களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்துக்கு பாரம் கொடுக்கப்பட்ட இந்த குறிப்பிட்ட துப்பாக்கி நாகொட பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு நபர்ந்த வீட்டிலே படுக்கும் அறையிலே இருந்து அவருடைய கட்டிலுக்கு கீழே மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டதுதான் இங்கு ஒரு விசேட ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக அந்த நபரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த துப்பாக்கி முன்னாள் களுத்துறை OIC Ruwan Wijesinghe தன்னிடம் வழங்கியதாக அவர் விசாரணையாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். மேலதிக விசாரணைகளின் போது இரண்டு பேருக்கும் இடையில நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவது தெரிய வந்தது. அதாவது ஒன்றாக சாப்பிடுவது, குடிப்பது, பல இடங்களில் தெரிவது போன்ற விடயங்கள் சில ஃபோட்டோஸ் மூலம் சான்றாக கிடைக்கப்பெறுகின்றது. அதே போல் இந்த அமெரிக்காவிலே உற்பத்தி செய்யப்பட்ட துப்பாக்கி மாத்திரம் இந்த குறிப்பிட்ட களுத்துறை முன்னாள் களுத்துறை தெற்கு OIC-யான ருவான் விஜயசிங்க கொடுக்கவில்லை. மற்றைய ஆயுதங்களையும் இந்த களுத்துறை OIC தான் ருவான் விஜயசிங்க தான் முன்னாள் களுத்துறை தெற்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ருவான் விஜயசிங்க தான் தனக்கு தந்ததாக மேலும் அந்த சந்தேக நபர் விசாரணையாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களிலே ஈடுபடுகின்ற களுத்துறை நவீன் என்கின்ற நபருக்கு நெருங்கி செயற்பட்டதாக அல்லது நெருங்கியவராக இனங்காணப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவருக்கு முன்னாள் அமைச்சர் ஒருவருடனும் தொடர்புகள் இருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன, உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள். சில காலத்திற்கு முன்னர் களுத்துறையில் நிகழ்ந்த ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பற்றி இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலே ஒருவரும் காயப்படவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், துப்பாக்கிச் சூடு வந்து மோட்டார் சைக்கிளிலே வந்த ஒரு நபரை இலக்கு வைத்து தான் நடத்தப்பட்டது. இந்த சம்பவத்து தொடர்பாக களுத்துறை நவீனின் பெயரும் அடிபட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த களுத்துறை நவீனுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் தான் இந்த கைது செய்யப்பட்ட நபர். இவரிடம் இருந்துதான் முன்னாள் களுத்துறை OIC-யான கொடுத்ததாக சொல்லப்படுகின்ற ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இப்போது இந்த முன்னாள் களுத்துறை OICக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கும்போது இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட இந்த முன்னாள் களுத்துறை தெற்கு OIC-யான ருவான் விஜயசிங்க நீதிமன்றத்திலே, களுத்துறை நீதிமன்றத்திலே தன்னை கைது செய்வதை தடுக்கும் உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு வேண்டி ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்கின்றார். அப்பொழுது நீதிபதி இந்த விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்து அப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியாது என்று உத்தரவு வழங்கியிருந்தார். அதேவேளை அந்த உத்தரவில் அவர் தெரிவிக்கின்றார், இந்த குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரியை கைது செய்வதில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதையும் நீதிபதி அவர்கள் இந்த உத்தரவிலே தெரிவித்திருந்தார். இந்த விசாரணைகளின் கீழ் களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தின் ஆயுத களஞ்சியத்தின் பொறுப்பாளரும் இந்த குறிப்பிட்ட ஆயுதங்கள் இங்கிரிய ஹந்தப்பான்கொட பிரதேசத்தில் இருந்து ஓஐசியின் வீட்டிலிருந்து களுத்துறைக்கு கொண்டு வந்த வாகனத்திலே வந்த ஒருவரிடமும் இருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. இதில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை இன்னொரு முக்கிய தகவல் என்று சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவாவின் கொலை தொடர்பாக இன்னொரு சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் சட்டத்தரணிக்கு 53 வயது. இவர்தான் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த துப்பாக்கி சட்ட புத்தகத்துக்குள் வைத்து மறைத்து நீதிமன்றத்துக்குள் கொண்டு வருவதற்கு Ishara செவ்வந்திக்கு இந்த குறிப்பிட்ட சட்ட புத்தகத்தை இந்த குறிப்பிட்ட சட்டத்தரணி தான் கொடுத்ததாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்ததை அடுத்து இந்த குறிப்பிட்ட சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக இவர் துபாயிலே இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அது என்னென்று சொன்னால், இந்த கொலை நடக்கும்போது அவர் வெளிநாட்டில் இருந்தால் எந்த விதமான சந்தேகமும் விசாரணையாளர்களுக்கு ஏற்படாது என்ற இதுக்காகத்தான் இவர் இந்த வெளிநாட்டிலே இருந்ததாக நம்பப்படுகின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.